Hi students, welcome to Chennai IAS Academy. இன்னைக்கு TRB இருந்து அடுத்த ஒரு ANNUAL PLANNER release பண்ணியிருக்காங்க. ஓகே, எப்படி tnpsc அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டிபார்ட்மெண்ட் SSC அப்புறம் UPSC ஒரு வருடாந்திர ஒரு ஆண்டு அறிக்கைன்னு சொல்லுவாங்க ANNUAL PLANNER. இந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம என்னென்ன எக்ஸாம் நடத்த போகிறோம், அது எப்போ கால்ஃபர் விட போகிறோம், எப்போ எக்ஸாம் நடக்கும், அதோடைய வேகன்சி எவ்வளவு, எல்லாமே டென்டேட்டிவாக வெளியிடுவாங்க. இது எல்லாரும் வருஷம் வெளியிடுறதுதான். போன வருஷமும் TRB வெளியிட்டு இருந்தாங்க, இந்த வருஷமும் TRB வெளியிட்டு இருக்காங்க. அதுல எக்ஸ்ட்ரா ஒரு சில ஜாப் வச்சிருக்காங்க. இந்த வருஷம் டெட் எக்ஸாமினேஷன் இருக்கு. இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக டீச்சர், அதாவது அந்த எக்ஸாமுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க, போன வருடம் டெட் எக்ஸாமுக்கு கைவிட்டவங்க, அப்புறம் ஜஸ்ட் மிஸ் எனக்காக போயிடுச்சு அப்படின்றவங்க இந்த தடவை இந்த டெட் எக்ஸாம் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு 6-7 எக்ஸாம் இருக்குது. கிட்டத்தட்ட 6000 பிளஸ் காலி, 6200 பிளஸ் காலி பணியிடங்களுக்கான ஒரு தேர்வு. என்னென்ன தேர்வு, அது எப்போ வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இது குறித்து அடுத்தடுத்த அப்டேட் வரும்பொழுது நம்மளோட யூடியூப் சேனல்ல போடுறோம், கண்டினியூவா வாட்ச் பண்ணிட்டே இருக்கீங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பாருங்க, என்ன பாருங்க, secondary grade teachers அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது SGT. இது போன வருஷம் கூட சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் அதாவது ஜனவரி மந்த், இந்த மாசம் தான் நோட்டிபிகேஷன் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. இது டென்டேட்டிவா number of vacancy 1766. Schedule of the examination, எப்போ எக்ஸாம் வைக்கிறாங்கன்னா ஏப்ரல் மாசம் வைக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இது ரொம்ப முக்கியமான examination, assistant professors in government arts and science colleges and college of education, அதாவது BEd colleges. ஓகேங்களா? பிப்ரவரி மாசம் நோட்டிபிகேஷன் வருது. மொத்த ஆனுவல் பிளானர்ல இதுதான் ரொம்ப பெரிய வேகன்சி இந்த வருஷம், கிட்டத்தட்ட 4000 வேகன்சி வர்றாங்க. June month examination. அடுத்து TET, Tamil Nadu teachers eligibility test அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 ரெண்டுமே இருக்குது. ஆக்சுவலி இதுக்கு வேகன்சி வெளியிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு எலிஜிபிலிட்டி, ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் மாதிரி தான். இது கிளியர் பண்ணீங்கன்னா தான் அடுத்த இந்த மாதிரி செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ், அடுத்த லெவல் ஆஃப் டீச்சர்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதலாம். இது ஏப்ரல் மந்த் வந்து கால் பண்ணி விடுறாங்க. ஜூலை மந்த் எக்ஸாமினேஷன் இருக்கும். போன தடவை இதே டைம் பீரியட் தான் ஆக்சுவலாக நடந்தது போன வருஷம் டெட். அடுத்து post graduate assistant, okay, teachers assistant May month notification 200 vacancy வெளியிட்டு இருக்காங்க. இது வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் பிரிப்பாங்க. ஆகஸ்ட் மந்த் வந்து எக்ஸாமினேஷன். அடுத்து சீஃப் மினிஸ்டர்ஸ் ரிசர்ச் ஃபெல்லோஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க, CMRF. ஓகேங்களா? இதுக்கும் அந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் வரும் list. June month examination, June month notification 120 vacancy இருக்குதாமா. September month வந்து எக்ஸாம் இருக்கும். அடுத்து பாருங்க, SCERT, அதாவது நம்ம ஸ்கூல் சிலபஸ் இருக்கக்கூடிய SCERT சொல்லுவாங்க, அதுல senior lecturer, lecturer, junior lecturer அப்படின்னு சொல்லிட்டு 3 கேட்டகரியா செப்டம்பர் மந்த் 26 103 10 கூட்டினா வந்து 139 வேகன்சி டிசம்பர் மாசம். ஓகே, எக்ஸாமினேஷன். அடுத்து assistant professors in government law college, இப்போ லா படிச்சவங்க மட்டும் தான் preference. Assistant professors in pre law college, okay, அங்க வந்து நவம்பர் மந்த் நோட்டிபிகேஷனும் 28 + 28 56 வேகன்சி. அடுத்த வருஷம் பிப்ரவரி மாசம் எக்ஸாமினேஷன் இருக்கும். ஓகேங்களா? அப்ப மொத்தமாக ஒரு 7 7 எக்ஸாமிஸ் நடத்துறாங்க. 6000 கூட்டி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 6200க்கு மேல காலி பணியிடங்கள் ஆகுது. ஓகேங்களா? இந்த எக்ஸாமை ஒரு ஸ்பெசிபிக் எக்ஸாம், அதாவது பிஎட் படிச்சவங்க, எம்எஸ்சி படிச்சவங்க அவங்க மட்டும் தான் எலிஜிபிள். அதனால இதை நீங்க நல்லா கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சீங்கன்னா ஈஸியா எலிஜிபிள் ஆகி நீங்க வேலைக்கு போகலாம். ஓகேங்களா? Thank you.